நிறை நாபி திருக்கழுக்குன்ற Thirupugazh. எழு கு நிறை நாபி அரி. எழு கு என்றால் பூமி, எழுகு நிறை நாபி அரி ஏழு உலகையும் தமது நாபியிடம் தொப்புளில் கொண்ட திருமால். பிரமர் ஜோதி இலகும் அரண் மூவர் முதலானோர். பிரம்மர் ஜோதி உருவம் விளங்கும் அரண் இவர் மூவர் முதலான பிற தேவர்கள் இவர்கள் யாவருக்கும் இறைவி எனும் ஆதி பறை முலையின் ஊறி எழும் அமிர்தநாறு கனிவாயா. இவர்கள் யாவருக்கும் தலைவி எனப்படும் ஆதி பராசக்தியின் கொங்கையில் ஊறி எழுந்த அமுதம் ஞானப்பால் மணக்கும் இனிமை வாய்ந்த வாயை உடையவனே. புழுகு ஒழுகு காழி கவுணியரில் ஞான புனிதன் என ஏடு தமிழாலே. புழுகு வாசனைப்பண்டம் நிறைந்துள்ள சீர்காழியில் கவுணியர் குலத்தில் ஞான பரிசுத்தமூர்த்தி ஞான சம்பந்தன் எனத் தோன்றி சமணரோடு செய்த வாதிலே வைகையாற்று நீர் வெள்ளத்திலே இட்ட ஏடு அதன் கண் இருந்த தமிழ் பாசுரத்தின் மகிமையினாலே புனலில் எதிர் ஏற சமணர் கழுவேற பொருத கவி வீர குருநாதா. நீரிலே எதிர் ஏறிச் செல்ல சமணர்கள் கழியேற வாதப்போர் தர்க்கம் செய்த கவி வீரனே குருநாதனே. மழு உழை கபால டமருக திரிசூல மணி கர வினோதர் அருள்பாலா. மழு மான் கபாலம் தமருகம் துடி முத்தலைச் சூலம் மணி இவற்றை ஏந்தும் திருக்கரங்களை உடைய அற்புதமூர்த்தியாம் சிவபெருமானுடைய பாலனே. மலர் அயனை நீடு சிறை செய்து அவன் வேலை வளமை பெறவே செய் முருகோனே. தாமரை மலரிலே வீற்றிருக்கும் பிரம்மனை பெரிய சிறையிலே வைத்து பிரம்மனது சிருஷ்டி தொழிலை செப்பமுறவே செய்த முருகனே. கழுகு தொழு வேதகிரி சிகரி வீறு கதிர் உலவு வாசல் நிறை. கழுகு தொழுகின்ற வேதகிரி என்னும் திருக்கழுக்குன்ற மலை மீது விளங்கும் ஒளி பொருந்திய திருக்கோயிலின் வாசலிலே முன்புறத்திலே கூட்டமாய் நிறைந்த வானோர் கடல் ஒலியதான மறை தமிழ்கள் ஓது கதலிவனமேவு பெருமாளே. தேவர்கள் கடலின் ஒலி போல பெருமுழக்குடன் வேதங்களையும் தமிழ் பாக்களையும் ஓதுகின்ற அல்லது தமிழ் வேதங்களை தேவார திருவாசகங்களை ஓதுகின்ற கதலிவனம் வாழைக்காடு எனப்படும் திருக்கழுக்குன்றத்திலே வீற்றிருக்கின்ற பெருமாளே.
கழுகு குன்றம் கழுக்குன்றம் திருக்கழுக்குன்றம். இத்தலத்திலே கழுகு தொழுவது இன்றும் காண கிடக்கின்றது. சண்டன் பிரசண்டன் என்னும் கழுகுகள் கிருதயுகத்திலும், சம்பாதி ஜடாயு என்னும் கழுகுகள் திரேதாயுகத்திலும், சம்புகுத்தன் மாகுத்தன் என்னும் கழுகுகள் துவாபர யுகத்திலும் பூஜித்தன. சம்பு ஆதி என்னும் கழுகுகள் கலியுகத்திலே பூஜிக்கின்றன என்று சொல்லப்படுகிறது.
எழுகு நிறை நாபி அரிபிரமர் சோதி இலகுமரன் மூவர் முதலானோர் இறைவி எனும் ஆதி பறை முலையினூறு எழும் அமிர்தனாறு கனிவாயாம். புழு கொழுகு காழி கவுணியரில் ஞான புனிதனென ஏடு தமிழாலே. புனலில் எதிரேற சமணர் கழுவேறம் பொருத கவி வீர குருநாதாம். மழுவுழை கபால டமர கத்ரி சூல மணிகர வினோதரருள் பாலாம். மலரயனை நீடு சிறை செய்தவன் வேலை வளமை பெறவேசை முருகோனே. கழுகு தொழுவேதகிரி சிகரி வீறு கதிருலவு வாசல் நிறைவானோர். கடலொலியதான மறை தமிழ்களோது கதலிவனமேவு பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.